அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தொழுகையை குறித்தும் தொழுகை சார்ந்த அமல்களான பாங்கு சொல்லுதல், இகாமத்து சொல்லுதலை குறித்தும் பள்ளிவாசலை நிர்மாணித்தல் குறித்தும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே மறுமை சார்ந்து வாழக்கூடிய ஒரு மூமினின் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அங்கம், அவனை விட்டு பிரிக்க முடியாத ஒரு இன்றியமையாத ஒரு அங்கம் என்று சொன்னால் அது பள்ளிவாசல். அது இறைவனுடைய ஆலயமாகத்தான் இருக்க முடியும். பள்ளிவாசலோடு ஒரு மூமினுடைய தொடர்பு என்பது மிக மிக முக்கியமானது. அல்லாஹுடைய ஆலயத்தோடு ஒரு உண்மை இறை விசுவாசியுடைய உள்ளம் என்பது எப்படி இருக்கும்னு சொன்னால், ஒரு மீன்லேருந்து தண்ணியிலிருந்து எடுத்து போட்ட மீன் போல, தண்ணீரிலிருந்து வெளிவந்த மீன் எப்படி துடியாய் துடித்து மீண்டும் எப்படியாவது அந்த தண்ணீருக்குள் போய்விட வேண்டும் என்று நினைக்குமோ, அதுபோல பள்ளியை விட்டு வெளியேறிய மூமின் எப்படியாவது மீண்டும் பள்ளிக்கு சென்றுவிட வேண்டும் என்று தான் நினைப்பான். அல்லாஹுடைய ஆலயத்தோடு தன்னுடைய தொடர்பை வலுப்படுத்தி கொள்ளக்கூடிய மக்கள். ஆனால் ஒரு முனாஃபிக்குடைய உள்ளம் பள்ளியிலே எப்படி இருக்கும் என்றால், பலகீனமான ஈமான் கொண்ட பாவிகளுடைய உள்ளம் பள்ளியிலே எப்படி இருக்கும் என்றால், கூண்டிலே அடைக்கப்பட்ட பறவையை போன்ற நிலை இருக்கும். எப்படா திறப்பாங்க, எப்படா வெளியே ஓடலாம் என்று தான் அந்த பறவை இருக்கும். அதுபோலத்தான் எப்படா தொழுக முடியும், எப்படா அந்த பள்ளியை விட்டு வெளியே போவோம் என்கிற நிலையில் ஒரு முனாஃபிக்குடைய அல்லது ஈமான் மிகவும் பலகீனமாக இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உள்ளங்கள் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. அல்லாஹுடைய அர்ஷின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய நிலையை நினைத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மறுமை நாளிலே வானங்களிலே சூரியன் மிக சமீபத்திலே வந்து நம்முடைய தலைக்கு மேலாக வந்து இருக்கக்கூடிய அந்த மறுமை நாளிலே வியர்வை கடலிலே மக்கள் மூழ்கி திளைத்து ஓடிக்கொண்டிருக்கும் அந்த மறுமை நாளிலே என்ன நேர்ந்து விட்டதோ என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத நிலையில் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மறுமை நாளிலே திடுக்கமும் கலக்கமும் பயமும் மட்டுமே நிலவக்கூடிய அந்த மறுமை நாளிலே வெயிலும் வெப்பமும் வாட்டி வதைத்து வியர்வை குளியல் போட்டுக்கொண்டு மக்கள் ஓடக்கூடிய அந்த மறுமை நாளிலே 7 வகை மக்களுக்கு மட்டும் அல்லாஹ் தன்னுடைய அர்ஷின் கீழாக நிழல் கொடுப்பான். அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் பட்டியலிட்டு சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அதில் முக்கியமான நபர் அல் இமாமுல் ஆதில், நேர்மையாக நடந்த ஒரு அரசன். வஷாபு நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹி அஸ்ஸ வஜல், இறைவனுடைய இபாதத்திலேயே தன்னுடைய வாழ்நாளை கழித்த இளைஞன். வரஜுலுன் கல்புஹு முஅல்லக்கும் பில் மசாஜித், பள்ளியோடே தன்னுடைய உள்ளத்தை தொடர்பு படுத்தி வைத்த ஒரு மனிதன். மூன்றாவது வகை மனிதர் யார்? ரஜுலுன் கல்புஹு முஅல்லக்கும் பில் மசாஜித், பள்ளியோடே தன்னுடைய உள்ளத்தை லயிக்க வைத்த, பள்ளியோடே தன்னுடைய உள்ளத்தை சேர்த்து வைத்த ஒரு மனிதன். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு இன்னும் 4 வகை மக்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, வரஜுலானி தஹாப்பா ஃபில்லா இஜ்தமஅ அலா தாலிக் வ தஃபர்ரகா அலைஹி, அல்லாஹுவிற்காகவே அன்பு கொண்டு அல்லாஹுவிற்காகவே பிரிந்த இரண்டு நபர்கள். வரஜுலுன் தஅத்ஹு இம்ரஅத்தன் ஸாத்து முன்சிபின் வ ஜமாலின், ஸாத்து மன்சிபின் வ ஜமாலின், அழகும் அந்தஸ்தும் உரிய ஒரு பெண் அவனை தவறான வழிக்கு அழைத்த போது கூட ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்று சொல்லி அந்த தீமையை விட்டு, தன்னை தேடி வந்த தீமை, அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் தானாக முன்வந்து தவறான வழிக்கு அழைத்த போது கூட நான் அல்லாஹுவை இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹுவை அஞ்சுகிறேன் என்று சொல்லி அந்த தீமையை விட்டு தவிர்ந்த ஒரு நபர். وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا حَتَّى لَا تَعْلَمْ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ, அவனுடைய வலக்கரம் தருவதை இடக்கரம் தெரியாமல் தர்மம் செய்த ஒரு வள்ளல். அதே போல வரஜுலுன் ذَكَرَ اللَّهَ خَالِيًا وَفَاضَتْ عَيْنَاهُ, அல்லாஹுவை தனிமையில் திக்ரு செய்து அழுத ஒரு நபர் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அந்த அளவிற்கு நாளை மறுமை நாளிலே இந்த 7 வகை மக்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷின் கீழாக நிழல் கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் முக்கியமான நபர் யார் என்றால் ரஜுலுன் ஸக்கரல்லாஹ ஹாலியன் வஃபாதத் ஐனாஹு, தனிமையிலே அல்லாஹுவை திக்ரு செய்து அழுத ஒரு நபர். தனிமையில் அல்லாஹுவை நினைத்து அதன் மூலமாக அச்சம் ஏற்பட்டு அல்லாஹுடைய அச்சத்தால் அழுத ஒரு நபர். இப்படி 7 நபருக்கு அல்லாஹ், 7 நபர்களுக்கு அல்லாஹ் நாளை மஹ்ஷரிலே தன்னுடைய அர்ஷின் கீழாக நிழல் கொடுப்பான்.
அதில் முக்கியமான ஒரு நபர்தான் ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், பள்ளியோடே தன்னுடைய உள்ளத்தை லயிக்க வைத்த ஒரு மனிதர். அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் இடம்பெறுவதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிரமமான விஷயங்களை அல்லாஹ் சொல்லவே இல்லை. இதில் உள்ள அத்தனை விஷயங்களும் மிக இலகுவாக அல்லாஹ் சொல்லி இவற்றை நாம் பயன்படுத்தினால், இவற்றை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வந்தால் அல்லாஹ்வுடைய ஆலயம் என்பது ஒரு அமைதியின் ஆலயம். அல்லாஹ்வுடைய ஆலயம் என்பது ஒரு கூச்சல் குழப்பங்கள் அல்லாத ஒரு இடம்தான் அல்லாஹ்வுடைய ஆலயம். அல்லாஹ்வுடைய ஆலயம் என்பது ஒரு மனிதன் தன்னை பண்பால், பக்குவத்தால், ஒழுக்கத்தால் உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு இடமாகத்தான் அல்லாஹ்வுடைய ஆலயம் இருக்கிறது. அப்படி அல்லாஹ்வுடைய ஆலயத்தோடு தன்னுடைய உள்ளத்தை எப்படி தண்ணீரிலிருந்து தூக்கி போட்ட ஒரு மீன் மீண்டும் அந்த தண்ணீருக்குள் போக துடிக்கிறதோ அதுபோல நாமும் நம்முடைய காரண காரியங்களுக்காக ஏதாவது வெளியே ஏற்பட நேரிட்டால், வெளியேற நேரிட்டால் கூட மீண்டும் அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு சென்று நம்முடைய உள்ளத்தை இறைவனுடைய அந்த ஆலயத்தோடு நம்முடைய உள்ளத்தை லயிக்க வைத்து விட்டால் நாளை மறுமையிலே அந்த மஹ்ஷரிலே அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழாக மிக இலகுவாக இடம் பிடித்து விடலாம் என்பிருக்கிறீர்கள் நல்லடியார்களே. இப்போ நாளை மறுமையில் நாம் வெற்றி அடைவதற்கு, நாளை மறுமையில் நாம் மிக இலகுவாக அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலை பெறுவதற்கு அற்புதமான ஒரு வழியை அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய ஆலயத்தோடே லயித்திருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இதா ரஅய்துமுர் ரஜுல யஅதாதுல் மசாஜித ஃபஷ்ஹது பில் ஈமான். இதா ரஅய்துமுர் ரஜுல யஅதாதுல் மசாஜித ஃபஷ்ஹது பில் ஈமான். ஒரு மனிதனை பள்ளிவாசலோடே லயித்து போயிருக்கக்கூடியவனாக அவனை நீங்கள் கண்டால், பள்ளிவாசலோடே அவனுடைய உள்ளத்தை தொடர்பு படுத்தி வைத்திருப்பவனாக ஒரு மனிதனை நீங்கள் கண்டால் அவன் ஈமான் கொண்டவன் என்று நீங்கள் சாட்சி பகருங்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அவனுடைய ஈமானுக்கு நீங்கள் சாட்சி பகருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் எல்லா சஹாபாக்களும், முக்கியமான பல சஹாபாக்கள் பள்ளிவாசலோடையே தன்னுடைய உள்ளத்தை லயிக்க வைத்தவர்கள். அங்கு மதீனத்து தெருக்களிலே செல்வ செழிப்புகள் எல்லாம் பங்கிடப்பட்டு கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரின் பள்ளிவாசலிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்து இங்கு அல்லாஹ்விடத்திலே எங்கு உலகம் வந்து விட்டதோ, எங்கு உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் நுழைந்து விட்டதோ, அப்போது நமக்குள் இருந்த அந்த சந்தோஷமும் சகோதரத்துவமும் போய்விடுமே என்று நினைத்து பள்ளிவாசலுக்குள் அழுது கொண்டிருப்பார். இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் பள்ளிவாசல் என்பது இன்னும் அற்புதமாக சொல்வதாக இருந்தால், இன்னைக்கு நம்ம காலத்து பள்ளிவாசல்லாம் ரொம்ப மோசமாயிருச்சு. இன்னைக்கு பள்ளிவாசலுக்குள்ளே இருந்தால் நல்லா இஸ்லாத்தை புரிஞ்சிருக்க ஒரு நபர் கூட நம்ம ஊர் பள்ளிவாசல்களை வந்து பார்த்தா இஸ்லாத்தை வெறுத்துருவாங்கிற நிலைமைக்கு பள்ளிவாசலுடைய நிலைமைகள், எல்லா பள்ளிவாசலும் அல்ல, அல்லாஹ்வுடைய கிருபையால் நல்ல பல பள்ளிவாசல்களும் உள்ளன. ஆனால் பெரும்பான்மையான பள்ளிவாசல்களிலே அநியாயமும் அக்கிரமும் அனாச்சாரமும் மார்க்கத்துக்கு புறம்பான நிகழ்வுகளும் தன்னலம் கொண்ட மார்க்கத்துக்கு புறம்பான முத்தவள்ளிகளுமாகத்தான் இன்றைக்கு பெரும்பான்மையான பள்ளிவாசல்கள் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பள்ளிகள் எப்படி இருந்ததென்றால், ஒரு நபரை அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசலிலே கட்டி போடுகிறார்கள். islam அல்லாத, இஸ்லாத்துக்கு எதிரியாக இருந்த ஒரு நபரை கைதியாக பிடித்து ஒரு கைதியை அல்லாஹ்வுடைய தூதரின் பள்ளியிலே அந்த தூணிலே கட்டி வைக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள், வந்து கேட்பார்கள், நான் உன்னை என்ன செய்யலாம் என்று கேட்பார்கள். அப்போது அவர் சொல்லுவார், உங்களுடைய விருப்பம், நீங்கள் நினைத்தால் விடுதலை செய்யலாம், நீங்கள் நினைத்தால் என்னை என்னவும் செய்யலாம் என்று சொல்லுவார். ரசூலுல்லாஹ் சென்று விடுவார்கள். இரண்டாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டார்கள். இதே போல 2-3 முறை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டுவிட்ட பிறகு மக்களை கட்டளையிட்டார்கள், இவரை அவிழ்த்து விடுங்கள் என்று சொன்னார். அவிழ்த்து விடப்பட்டவுடன் அந்த மனிதர் நேராக பக்கத்தில் இருக்கும் தோட்டத்திற்கு சென்றார், குளித்தார், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்தார். அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன அப்துஹு வ ரசூலுஹு என்று கலிமா சொல்லி தன்னை இஸ்லாத்திற்குள் நுழைத்துக் கொண்டார் அந்த மனிதர். 3 நாட்கள் ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரின் பள்ளிவாசலில் இருந்தார். ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசல், ரசூலுல்லாவால் நிர்வகிக்கப்பட்ட, ரசூலுல்லாவால் இமாமத் செய்யப்பட்ட, சஹாபாக்களால் தொழப்பட்ட அந்த பள்ளிவாசலிலே இஸ்லாத்திற்கு எதிரியாக இருந்த ஒரு நபர் கைதியாக 3 நாட்கள் இருந்தால் போதும், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரின் பள்ளிவாசல்கள் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய பள்ளிகளின் நிலைமை என்ன? மார்க்கப்பட்டற்றவர்கள், வட்டி வாங்கி உண்ணக்கூடியவர்கள், விபச்சாரம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் பள்ளிவாசல் நிர்வாகத்தை தைரியமாக வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். பொது விஷயம் அல்லவா, பொது பொறுப்பல்லவா, அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நிர்வகிக்கும் பொறுப்பல்லவா? முத்தவள்ளிகளே, உங்களுக்கு இறை அச்சம் இல்லையா? அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்திருந்தால் எந்த தைரியத்தில் பொது சொத்தை கையாளக்கூடிய இடத்திலே, ஒரு பொது சொத்தான பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய இடத்திலே இறைவனுடைய அச்சம் இல்லாதவர்கள், அடிப்படை ஈமானிய பண்பில்லாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு பள்ளிவாசலை நிர்வகிக்க கிளம்பி விட்டார்களே. நாளை மறுமையிலே அல்லாஹ்விற்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற அச்சம் இல்லையா? தனிப்பட்ட நபராக தனக்கே தெரியும் தான் சுத்தமானவன் அல்ல என்பது, தனிப்பட்ட நபராக தனக்கே தெரியும் தான் உண்மையான நபர், தான் நேர்மையான நபர், நிர்வாகத்துக்கு பொறுப்பான நபர் அல்ல என்பது அவருக்கு தெரிந்திருந்த போதும் தான் நிர்வாகத்திற்கு வர வேண்டும், தான் தலைவராக மாற வேண்டும் என்பதற்கு எவ்வளவு போராட்டங்களை ஒரு மனிதன் மேற்கொள்கிறார். சரி, அல்லாஹுடைய தூதரின் அந்த பள்ளிவாசலுடைய சிறப்புகளை பற்றி வருவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தை பள்ளிவாசலோடு அர்ரஜுலு யஅதாதுல் மசாஜித ஃபஷ்ஹது பில் ஈமான், அவருக்கு ஈமானை கொண்டு நீங்கள் சாட்சி பகருங்கள் என்றார்கள். அவர் ஈமான் உடையவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்றார்கள். பள்ளிவாசலோடு தன்னுடைய உள்ளத்தை தொடர்புபடுத்துவது என்பது ஈமானுடைய அடையாளம். நாளை மறுமையில் நாம் வெற்றி அடைவதற்கு நம்முடைய ஈமான் மிகவும் முக்கியமானது. லா தத்ஹுலுல் ஜன்னத ஹத்தா துமினு என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். நீங்கள் ஈமான் கொள்ளாதவரை நீங்கள் சொர்க்கம் நுழைய முடியாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் அர்ரஜுலு யஅதாது பில் மசாஜித் ஃபஷ்ஹது பில் ஈமான், ஒரு மனிதர் பள்ளிவாசலோடு தன்னுடைய தொடர்பை வைத்துக் கொண்டிருந்தால் அவருக்கு ஈமானை சாட்சி கூறுங்கள் என்கிறார்கள். ஈமான் கொள்ளாதவரை நீங்கள் சொர்க்கம் நுழைய முடியாது என்று இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள்.
அப்போ பள்ளிவாசலோடு நம்முடைய தொடர்புகளை அதிகப்படுத்திக் கொள்வது என்பது அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுகிறான் என்றால், இந்த உலகில் யாருடைய கரிசன பார்வைக்கும் தேவையற்றவன், இந்த உலகில் யாருடைய புகழ்ச்சிக்கும் அப்பாற்பட்டவன், இந்த உலகில் எந்த தேவையும் இல்லாமல் யாரையும் பெறாதவன், பெறப்படாதவன், தனிமையில் இருப்பவன், எந்த தேவைகளுக்கும் அப்பாற்பட்டவனாக இருக்கும் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஆலயத்தை தேடி வரக்கூடிய மக்களிடத்தில் எப்படிப்பட்ட அன்பை காட்டுகிறான் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் மா தவத்தன ரஜுலுன் அல் மசாஜித லிஸ்ஸலாத்தி. ஒரு மனிதர் பள்ளிவாசலை லிஸ்ஸலாத்தி வத்திக்ரி, பள்ளிவாசலை தொழுகைக்காகவும் இறைவனை நினைவு கூறுவதற்காகவும் பள்ளிவாசலோடே தன்னுடைய இருப்பிடமாக ஆக்கி வைத்திருக்கிறார். பள்ளியையே தன்னுடைய இருப்பிடமாக ஆக்கி வைத்து பள்ளிவாசலிலேயே கிடக்கிறார் என்று சொன்னால், இல்லா தபஷ்பஷல்லாஹு தஆலா இலைஹி கமா யதபஷ்பஷு அஹ்லுல் காயிபி பிகாயிபிஹிம் இதா கதிம அலைஹிம். நம்ம வீட்டில் ஒரு நபர் ரொம்ப நாளாக காணாமல் போய், அல்லது ஒரு நபர் ரொம்ப நாளாக வராமல் இருந்து, நம்முடைய சொந்த பந்தங்கள் யாராவது ரொம்ப நாள் வராமல் இருந்து, அது நம்முடைய வீட்டிலே ஒரு நபர் வந்து ரொம்ப நாளாக காணாமல் போய் இருந்து திடீர்னு ரொம்ப நாள் கழித்து வந்தா எப்படி சந்தோஷப்படுவோமோ, அது போல ஒரு மனிதன் இறைவனை வணங்குவதற்காகவும் இறைவனை நினைவு கூறுவதற்காகவும் பள்ளிவாசலோடே தன்னுடைய இருப்பிடமாக ஆக்கி அமர்ந்திருந்தால் அவனை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுக்கு என்ன தேவை உள்ளது? ஆனால் இறைவன் சந்தோஷப்படுகிறான் தன்னுடைய ஆலயத்திலே, தன்னுடைய வீட்டிலே. இந்த உலகில் வேண்டுமானால் சில மனிதர்கள் வெறுப்படையலாம், வேதனைப்படலாம். ஏதோ சொந்தம்னு வந்தால் 2 நாள் உட்காந்துட்டு போவான்னு பார்த்தா இங்கேயே டேரா போட்டு உட்காந்துட்டானே என்று நினைக்கலாம். விருந்து மருந்து 3 நாள் என்று சொல்லுவார்கள். என்னடா வந்தியா ஒரு விருந்துக்கு அழகு ஒரு 2-3 நாள் உட்காந்து நீ கிளம்ப வேண்டியது தானே என்று சொல்லுவார்கள். உலகில் மனிதன் வேதனைப்படுவான், வெறுப்படைவான், அருவருப்படைவான், கோவப்படுவான், திட்டி பேசுவான், ஜாடையாக பேசுவான். அப்பயாவது இவன் காலி பண்ணுறானா பார்ப்போம் என்று நினைப்பான். ஏனென்றால் மனிதனுடைய கஜானா அல்லாஹ் அள்ளினால் குறைந்துவிடும். அவன் ஒரு அற்ப பிறவி. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்டவன், தன்னுடைய விருந்தினரை எப்படி கவனிக்கிறான் என்றால், தன்னுடைய ஆலயத்தை தேடி வரக்கூடிய ஒரு நபர், தன்னுடைய ஆலயத்தோடே தன்னுடைய தொடர்பை அதிகப்படுத்தி கொண்ட ஒரு நபர், தொழுகைக்காகவும் இறை வணக்கத்திற்காகவும் அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் இருந்த ஒரு நபரை பார்த்து அல்லாஹ் தபஷ்பஷ் அல்லாஹு தஆலா இலைஹி கமா யதபஷ்பஷு அஹ்லுல் காயிபி பிகாயிபிஹிம் இதா கதிம அலைஹிம். அவர்களை தேடி அவருடைய வீட்டார், உறவினர், சொந்தக்காரர்கள் வந்துவிட்டால் ஒரு மனிதன் பார்த்து எப்படி சந்தோஷப்படுகிறானோ அப்படி சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் தன்னுடைய ஆலயத்திலே ஒரு மனிதன் இருக்கும் பொழுது. இன்னும் இந்த ஹதீஸை தெளிவுபட விளங்க வேண்டும் என்றால் அதை தொடர்ந்து இப்னு ஹுசைமாவுடைய இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, மாமின் ரஜுலின் கான தவத்தனல் மசாஜித ஃபஷகலஹு அம்ருன் அவ் இல்லத்துன் சும்ம ஆத இலா மா கான. இது அழகாக இந்த ஹதீஸிலே ஒரு மனிதன் பள்ளிவாசலிலேயே தன்னுடைய தொடர்பை வைத்திருந்தான், ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த பள்ளிவாசலை விட்டு வெளியே போயிட்டு வர்றான்.
அப்போ அவன் வெளியே போயிட்டு திரும்ப வரும் பொழுது அல்லாஹ் நாம் இந்த உலகில் எப்படி உறவினர்களை ரொம்ப நாள் பார்க்காத உறவினர்களை கண்டுவிட்டால் திடீரென்று சந்தோஷப்படுவோமோ, அது போல அல்லாஹ் தன்னுடைய அடியான் மீண்டும் அந்த பள்ளிக்குள் நுழைவதை பார்த்து சந்தோஷப்படுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். எவ்வளவு அன்பாளனாக அல்லாஹ் இருக்கிறான். எப்படிப்பட்ட நன்மைகளை, எப்படிப்பட்ட சந்தோஷத்தை பள்ளியோடு இருப்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அலிஃபல் மஸ்ஜித மன் அலிஃபல் மஸ்ஜித அலிஃபஹுல்லா. யார் பள்ளிவாசலை விரும்புகிறார்களோ, யார் பள்ளிவாசலை நேசிக்கிறார்களோ, யார் பள்ளிவாசலோடே தன்னுடைய தொடர்பை அதிகப்படுத்தி வலுப்படுத்திக் கொள்கிறார்களோ, அல்லாஹ் அவர்களுடைய தொடர்பை வலுப்படுத்திக் கொள்கிறான், அதிகமாக்கிக் கொள்கிறான். அல்லாஹுடைய தொடர்பு அதிகம் வேண்டுமா? அல்லாஹுடைய அன்பு அதிகம் வேண்டுமா? பள்ளிவாசலை நேசிக்க கற்றுக்கொள்வோம், பள்ளிவாசலுடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்வோம். அந்த இறை ஆலயத்தோடு நம்முடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்தும் பொழுது இறைவனுடைய தொடர்பு நமக்கு அதிகமாகி விடுகிறது. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அற்புதமான ஒரு ஹதீஸ், இன்ன ஷைத்தான திபுன். மனிதர்களே, ஷைத்தான் ஒரு நரியை போலவன். அவன் என்ன செய்வான்? அல் இன்சானு கதிபில் கனமி. மனிதன் எப்படிப்பட்டவன்? மனிதன் ஆட்டை போன்றவன். ஒரு ஆடை அடிப்பதற்கு ஓனாய் எப்படி காத்து கொண்டிருக்குமோ அதுபோல ஷைத்தான் ஒரு ஓனாய், மனிதர்கள் ஆட்டை போன்றவர்கள். யஹுது ஷாத்தல் காசியத்த வன்னாஹியத்த ஃபஇய்யாக்கும் வஷ்ஷிஆப். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தனியாக பிரிந்து விடாதீர்கள். தனித்திருக்கும் ஆட்டை ஓனாய் அடிப்பதைப் போல இந்த ஷைத்தான் என்னும் ஓனாய் தனிந்திருக்கும் மூமின்களை அடித்து விடுவான். அதற்கு முத்தாய்ப்பாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇய்யாக்கும் வஷ்ஷிஆப வ அலைக்கும் பில் ஜமாஅத்தி வல் ஆம்மத்தி வல் மஸ்ஜித். வ அலைக்கும், உங்களுக்கு எது கடமை? வ அலைக்கும் பில் ஜமாஅத், நீங்கள் கூட்டாக மக்களோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு பல பேர் பார்த்தால் எனக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, எனக்கு இவர்களோடு சேர்வது பிடிக்காது, எனக்கு இவர்களோடு சேர்வது பிடிக்காது, நான் தனியாக இருந்து விடுவேன். இப்படி தனியாக இருக்கக்கூடிய நபருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? நீங்கள் கூட்டாக இருக்கும்போது உங்களுடைய தவறுகளை மக்கள் சுட்டி காட்டுவார்கள். நீங்கள் ஒரு நேரம் இல்லை என்றால் ஒரு நேரம் மக்களுடைய கண்களுக்கு பயந்தாவது சில பல பாவங்களை தீமைகளை விட்டு விலகி இருப்பீர்கள். எப்போது நாம் ஜமாஅத்தாக சேரவில்லையோ, எப்போது கூட்டாக நாம் வாழவில்லையோ, நான் தனிப்பட்ட நானே தொழுது கொள்கிறேன், நானே தனியாக இருந்து கொள்கிறேன், நானே என்னுடைய வேலைகளை பார்த்துக் கொள்கிறேன், நான் மக்களோடு மக்களாக சேர்ந்திருக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்லும்போது தனித்திருக்கும் மாட்டை ஓனாய் அடிப்பதைப் போல ஷைத்தான் நம்மை அடித்து விடுகிறான். ஏனென்றால் நாம் தனியாக இருக்கும்போது நம்முடைய குற்றம் குறைகளை யாரும் பார்க்க மாட்டார்கள், அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள், அதை யாரும் விமர்சிக்க மாட்டார்கள். அதுவே நாம் பாவம் செய்வதற்கான வழிவகையை நமக்கு கொடுத்துவிடும், இலகுவாக்கி தந்துவிடும் அந்த வழிவகைகளை. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பில் ஜமாஆ வல் ஆம்மா வல் மஸ்ஜித்.
பள்ளிவாசலோடு தொடர்பில் இருங்கள். நீங்கள் பள்ளிக்கு எந்த பகுதியாக இருந்தாலும் அங்கிருக்கும் பள்ளியோடு நீங்கள் தொடர்பில் இருந்தால் அங்கிருக்கக்கூடிய ஜமாஅத்தோடு நீங்கள் தொடர்பாகி விடுவீர்கள், அங்கிருக்கும் மக்களோடு நீங்கள் தொடர்பாகி விடுவீர்கள். அதை தவிர்த்துவிட்டு, பள்ளிக்கு செல்வதை தவிர்த்து, மக்களோடு ஜமாஅத்தாக வாழ்வதை தவிர்த்துவிட்டு நீங்கள் தனியாக வாழத் தொடங்கினால் தனியாக இருக்கும் ஆட்டை ஓநாய் அடிப்பதைப் போல தனியாக இருக்கும் ஒரு மூமினை மிக மிக எளிதாக ஷைத்தான் வீழ்த்தி விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பள்ளி வாசலிலே அமர்வதை பற்றி இன்னும் சிறப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்ன லில் மசாஜிதி அவுதாதா, ஒவ்வொரு பள்ளிவாசல்களுக்கும் தூண்கள் இருக்கும், முளைக்கற்கள் இருக்கும் ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும். இப்போ அப்படி தூண்கள் போல் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலே வல் மலாயிகத்து ஜுலசாஹும், வானவர்கள் அந்த பள்ளிவாசலுடைய அந்த தூண்களிலே அந்த ஓரங்களிலே வானவர்கள் அமர்ந்திருப்பார்கள். இன் காபு யஃப்தகிதூஹும், அவர்கள் யாரும் வரவில்லை என்றால் அந்த வானவர்கள் தேடுவார்கள், அந்த வானவர்கள் பழகி போவார்கள். எப்படி நம்ம ஒரு ஸ்கூல்லையோ ஒரு அலுவலகத்திலேயோ சாதாரண ஒரு ஹோட்டல்லையோ கூட டெய்லி 10 மணிக்கு வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற வழக்கம் இருந்தால் மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா, 10 மணி ஆச்சு சாரை வரலையே அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டல்லையே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சாதாரண உலக நடைமுறையிலே அது உண்டு. ஸ்கூலில் வரலன்னா அந்த இடத்த பார்த்தே கேட்டுருவாங்க டீச்சர், இந்த இடத்துல அவரை காணுமே அப்படின்னு. அலுவலகம்னா சொல்லவே தேவையில்லை, உங்கள் பாஸும் உங்கள் ஓனரும் நீங்கள் வந்தால் தான் அவருக்கு வருமானம். அப்போ கரெக்டாக கேட்டுருவாங்க, பிரியாணிக்கு வேலைக்கு வரல, ஃபோனை போடுவாங்க, வரலன்னு தேடுவாங்க. அப்போ உலக நடைமுறையில் இருப்பதைப் போலவே இதோடு சற்றும் ஒப்பிட முடியாத மிகப்பெரிய அந்தஸ்தான மறுமை ரீதியான வாழ்க்கையிலும் பள்ளிவாசலிலே வானவர்கள் இருப்பார்கள், வானவர்கள் அங்கு அமர்ந்திருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? இன் காபு யஃப்தகிதூஹும், பள்ளிக்கு ரெகுலராக சரியாக பள்ளிவாசலுக்கு தொழக்கூடிய மக்கள். நீங்கள் பாதியில் வந்து பாதியில் போகிற நபராக இருந்தால், அல்லது ஆடிக்கு ஒரு முறை அமாவாசைக்கு ஒரு முறை இப்போ வந்துட்டு போகிற நபராக இருந்தால் மலக்குமார்கள் நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டு போகிறதில்ல. இப்போ சாப்பிட 10 மணிக்கு சாப்பிட வர நபர்னா அவர் தினந்தோறும் சாப்பிட வர நபராக இருந்தால் தான் அந்த ஹோட்டலில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அது மாதிரி தான் அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, நம்மளே ஆடிக்கு ஒரு முறை அமாவாசைக்கு ஒரு முறை பள்ளிவாசலுக்கு வரதா இருந்தால் அது மலக்குமார்கள்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. It's illogical, அது அறிவுக்கு பொருந்தாத ஒன்று. அப்போ பள்ளிவாசலுக்கு நிரந்தரமாக வரக்கூடிய நபர்கள், பள்ளிவாசலுக்கு தினந்தோறும் சரியாக வந்த தொழுகையை நடத்தக்கூடிய நபர்களுக்கு வானவர்கள் நண்பர்களைப் போல, வானவர்கள் நலம் விரும்பிகளைப் போல மாறி அவர்கள் அப்படியே கண்காணித்து கொண்டே வருகிறார்கள். வல் மலாயிகத்து ஜுலசாஹும் இன் காபு யஃப்தகிதுஹும், அவர்கள் வரவில்லை என்றால் அவர்களை அவர்கள் தேடுகிறார்கள். வ இன் மரிது ஆதூஹும், அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்களை நலம் விசாரிக்கிறார்கள் மலக்குமார்கள்.
அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்களை வானவர்கள் நலம் விசாரிக்கிறார்கள். வ இன் கானு ஃபீ ஹாஜத்தின் ஆனூஹும், அவர்களுக்கு ஏதும் தேவை ஏற்பட்டால், அவர்கள் ஏதும் நெருக்கடியில் மாட்டிக்கொண்டால், சிக்கிக்கொண்டால் அவர்களுக்கு வானவர்கள் உதவி செய்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். வராத போது வானவர்கள் தேடுகிறார்கள், நோய்வாய்ப்பட்டால் அவர்களை நலம் விசாரிக்கிறார்கள், அவர்களுக்கு தேவைகள் இருந்தால் அவர்களுக்கு வானவர்கள் உதவி செய்கிறார்கள். வானவர்கள் நமக்கு உதவியாளர்களாக அல்லாஹ் நியமித்து விடுகிறான். நாம் சராசரியாக மிகச்சரியாக பள்ளிக்கு சென்று தொழுகையை நிறைவேற்றக்கூடிய மக்களாக இருந்தால், இப்போ பள்ளிவாசலில் நாம் இருப்பதென்பதே மிகப்பெரிய சிறப்பை நமக்கு தரக்கூடிய ஒரு செயல், மிகப்பெரிய அந்தஸ்தை நமக்கு தரக்கூடிய ஒரு செயல். இப்போ அல்லாஹுடைய ஆலயத்தோடு, அல்லாஹுடைய அந்த பள்ளியோடே நம்முடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் அல் மஸ்ஜிது பைத்து குல்லி தகியின் வ தகஃபலல்லாஹு லிமன் கானல் மஸ்ஜித பைத்துஹு பிர் ரூஹி வர் ரஹ்மதி வல் ஜவாசி அல சிராத்தி இலா ரிதுவானில்லாஹி இலல் ஜன்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், பள்ளிவாசல் பைத்து குல்லி தகியின், ஒவ்வொரு இரையச்சம் கொண்ட நபர், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுடைய இடம் அந்த இடம் பள்ளிவாசல். பள்ளிவாசல் என்பது அல்லாஹுவை அஞ்சுபவர்களுக்கான வீடு, அல்லாஹுவை பயப்படுபவர்களுக்கான ஆலயம், அல்லாஹுவை பணிந்து நடப்பவர்களுக்கான இடம் அந்த இடம். வத்தகஃபலல்லாஹு லிமன் கானல் மஸ்ஜிது பைத்தஹு பிர்ரூஹி வர் ரஹ்மதி வல் ஜவாசி அல சிராத்தி இலா ரிதுவானில்லாஹி இலல் ஜன்னா. அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இறைவன் இது போன்ற பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இப்போ பள்ளி என்பது இறைவனுடைய ஆலயம். இதற்குத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி இறைவனை வணங்கக்கூடிய பள்ளி வாசல்களை யார் ஒருவர் கட்டி வைப்பாரோ. இன்றைக்கு இந்த பள்ளி என்பது பொது சொத்து. இந்த பொது சொத்து இங்கே ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரணும். பள்ளி வாசல்களிலே இறைவனை வணங்கும் பொழுது அந்த இறைவனை வணங்குவதை விட்டும் தடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. இறை வணக்கத்தை விட்டு இன்னைக்கு பள்ளிவாசலில் மிகப்பெரிய பிரச்சனைகள் என்னன்னு சொன்னால், நாம் கடந்த காலங்களிலே முஅத்தின்களுடைய சிறப்புகளை பற்றி பார்த்தோம். ஆனால் பல பள்ளிவாசல்களிலே முஅத்தின்கள் அறிவுறுத்தப்பட்டிருப்பார்கள். பல பள்ளிவாசல்களிலே முஅத்தின்கள் அறிவுறுத்தப்பட்டிருப்பார்கள், தொழுகை நேரம் மட்டும் ஃபேனை போட வேண்டும். அது யாரு மேலே மிஸ்டேக்? Mutual mistake. பல நேரங்களில் தொலை வரக்கூடியவர்கள் ஃபேனை போட்டுட்டு ரொம்ப அழிச்சாட்டியம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் பள்ளிவாசலில் வரக்கூடியவர்களுக்கு you should facilitate. அந்த பொறுப்பில் இருப்பவர்கள் தான் அதற்கான வழிவகைகளை செய்து தர வேண்டும். ஆனால் தொழுகைக்கு மட்டும்தான் ஃபேனை போடணும், இந்த டைமுக்கு மேலே பள்ளிவாசலை மூடிடுவோம் என்று மிகப்பெரிய கெடுபிடிகளை போட்டு பள்ளிவாசலோடு தங்களுடைய தொடர்பை வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடிய நல்லடியார்களுக்கு அது ஒரு தொல்லையாகி விடுகிறது. அதே சமயத்தில் பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்களும் கூட பள்ளிவாசலிலே நேரங்கெட்ட நேரத்திலே உள்ளே நுழைவது, அங்கு இருக்கக்கூடிய கழிவறைகளிலே கேவலப்படுத்துவது, அத்தனைக்கும் நாம் மறுமையிலே பதில் சொல்ல வேண்டும். நம்முடைய வீடு அல்ல அல்லாஹுடைய ஆலயம்.
நாம் சராசரியாக பயன்படுத்தக்கூடிய நம்முடைய வீடு அல்ல அல்லாஹ்வுடைய ஆலயம். அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் இருக்கும் கழிவறைக்கு கூட ஒரு மிகப்பெரிய கண்ணியத்தையும் நாம் தர வேண்டும், ஒரு மிகப்பெரிய பராமரிப்பை நாம் தர வேண்டும். ஆனால் இவங்க என்னென்னா, நம்ம வீட்டை எப்படி வேணால் வச்சுக்கலாம், நம்ம வீட்டை நம்ம நல்லா பத்திரமா பார்த்து வச்சுக்கணும், ஆனால் இது பள்ளிவாசலுடைய காக்கூஸ் தானே, எப்படி வேணால் பயன்படுத்தலாம் என்று பள்ளியுடைய கழிவறையில் இருந்து பள்ளிவாசலுடைய பொது சொத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கண்டிப்பாக நடந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் போரிலே கலந்து கொண்டு உயிர் நீத்த ஒரு ஷஹீதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்லா இன்னஹு லதஷ்தஇலு அலைஹி நாரா, நீங்கள் போய் பாருங்கள், அவர் நரக நெருப்பிலே உழன்று கொண்டிருக்கிறார் என்றார்கள் ஒரு ஷஹீதை பார்த்து. காரணம், அவர் பொது சொத்திலே சேர வேண்டிய ஒரு போர்வையை மறைத்து வைத்து விட்டார் என்பதற்காக அந்த போர்வையின் விளைவாக நரக நெருப்பிலே உழன்று கொண்டிருக்கிறார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு பொது சொத்தை நிர்வகிக்கக்கூடிய முத்தவல்லிகளாக இருக்கட்டும், ஒரு பக்கம் பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு பொது சொத்திலே கையாடல் செய்து மோசடி செய்யக்கூடியவர்கள், இன்னொரு பக்கம் பொதுமக்களாக இருந்து கொண்டு பொது சொத்தான பள்ளிவாசலுடைய சொத்துக்களை சூறையாடக்கூடியவர்கள், பள்ளிவாசல் சொத்துக்களை பாழடிக்கக்கூடியவர்கள், இப்படி இருதரப்பில் இருந்தும் தவறுகள் திருத்தப்பட வேண்டும். பொது சொத்துக்களான அல்லாஹுடைய ஆலயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லாஹுடைய ஆலயத்துடன் நம்முடைய தொடர்புகள் அதிகப்படுத்தப்பட வேண்டும். அல்லாஹுடைய ஆலயத்துடன் நம்முடைய உள்ளங்கள் லயிக்க வேண்டும். அதன் மூலமாக மஹ்ஷரிலே அல்லாஹுடைய அர்ஷின் கீழாக நிழல் பெற்று மிக இலகுவாக சொர்க்கம் நுழையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.